அதாவது ஈஸ்வரனாய் தானாய் ஆதி அந்தம் இல்லாததாகி அச்சுரமாய் இருந்ததிலிருந்து வெளி என்னும் ஆகாசம் உண்டாயிற்று. அந்த ஆகாசத்தில் தான் தானே சக்தியாய் சலிக்கவும் அப்போது அதிலிருந்து எல்லா நிலைமைகளும் உண்டாகவும் செய்தன. எப்போது தான் வெளியாய் இருக்கின்ற ஆகாசமாகி சக்தியாய் சலிக்க தொடங்குகின்றதோ அப்பொழுது அது இரண்டாயிற்று. அதற்கே பிரம்மம் என்றும் மாயை என்றும் சொல்வது. புரிஞ்சுதா அதுல?
ஐயா, அது இப்போது சிவன் வந்து அது களங்கம் வரும்போது அது வந்து வெளியே இருந்து இப்போது மாயையாகவும் பிரம்மமாகவும் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ மாயை எப்படி, பிரம்மம் எப்படி அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கறது?
ஆமா, இப்ப நம்ம வந்து ஆகாசம்னு ஒண்ணு உண்டாயிடுச்சு. அந்த ஆகாசம் யாருன்னா தான் தான்ற. அந்த ஆகாசத்துல இருந்து ரெண்டு நிலைமைகள் உண்டாச்சு. அது ஒண்ணு வந்து பிரம்மம், ஒண்ணு வந்து மாயைன்றது. அப்ப இப்போ நம்ம என்ன நிலைமையில இருக்கோம் அப்படின்னா, ஒண்ணு பிரம்மமா இருக்கும், இல்லைன்னா மாயையா இருக்கும். சரியா? அப்ப தான் என்ற ஒரு பொருள் தானாவே இல்லை. தான் என்னன்னா ஆகாசம் தான் தான். அப்ப அந்த ஆகாச நிலைமையை விட்டுட்டு பிரம்மமும் மாயையுமா நம்ம ஆயிட்டோம் அப்படின்றது.
பிரிஞ்சிட்டோமாங்க ஐயா. அந்த ஆகாசமாக வெளியே இருந்ததுலேருந்து நம்ம வந்து பிரம்மமும் மாயாவும் இப்போ பிரிஞ்சிருக்கோம்.
ஆமா, ஆகாசத்திலிருந்து பிரிஞ்சு பிரம்மம்ன்ற ஒரு சப்ஜெக்ட் எடுத்தோம், மாயைன்னு ஒரு சப்ஜெக்ட் எடுத்தோம், வந்துதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப உண்மைக்கு போவே இல்லை. அப்ப பிரம்மம்னா என்ன, மாயைனா என்ன அப்படின்னு கேட்டா, பிரம்மம்னா எந்த செயலும் செய்யாத ஒரு நிலை. அது என்ன நிலை? நம்ம தூங்குற நிலைமை பிரம்மம்னா. தூங்கும்போது நம்ம என்ன,
எதுவுமே செய்யாமல் நம்ம ஆத்மா எல்லா உடம்பு நம்மளோட உணர்ச்சிகள் எல்லாமே அடங்கி அப்படியே அமைதியாக இருக்குங்க ஐயா.
எல்லாமே அடங்கி, அதுக்கு வந்து பிரம்ம நிலை அப்படின்றாரு. மாயைனா என்னன்னா அது விழிச்சு செயல்படுவதற்கு பேரு மாயைன்றார். இப்ப நம்ம செய்யும் அனைத்து வேலைகளும் எதுல செஞ்சுட்டு இருக்கோம்?
மாயை ஐயா.
அப்ப நம்ம ஒண்ணு பிரம்மமா இருக்கிறோம், இல்லைன்னா மாயையா இருக்கிறோம். ஆனா இந்த பிரம்மமே மாயையில தான் குடிக்கொண்டிருக்குன்றார்.
ம்.
அதானே உண்மை. மாயைக்காக தானே அந்த பிரம்மமா மாறுது.
ஆமாங்க ஐயா.
ஒரு உயர்ந்த பொருள் எதை நோக்கி வந்திருக்கு அப்படின்னா மாயையை நோக்கி வந்திருக்கு. அந்த மாயையா இருந்து வேலைகள்லாம் செஞ்சுட்டு நைட் ஆனா பிரம்மமா ஆயிடுது.
பகலானா மாயை ஆயிடுது. அப்ப இந்த பிரம்மை என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா அது ஒரு பிரம்மதானம்.
ஐயா, அப்போ நம்ம நல்லதுன்னு நினச்சி செய்கிறது பூரா நம்ம மாயையில் தான் செஞ்சுட்டு இருக்கோமா?
மாயையில தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
அப்போ நம்ம நல்லதுன்னு ஒன்று எதுவும் பண்ணவே இல்லை.
கிடையவே கிடையாது. அதுதான் சொல்றாரு, தீது நன்று பிறர் தர வாரா. தீதுன்னு இங்க ஒண்ணும் கிடையவும் கிடையாது, நன்றுன்னு ஒண்ணும் கிடையவும் கிடையாது, நல்லவனும் கிடையாது, கெட்டவனும் கிடையாது. இது ரெண்டுமே நீ விளையாடுற கேம். நீ யாருன்னா நீ பரிசுத்தமான ஒரு பொருள், பரம்பொருள், ஆகாயத்தன்மை தான் நீ. ஆனா அங்கிருந்து நீ சலனப்பட்டு வெளியே வந்துட்டு நான் நல்லது செய்யறேன், நான் கெட்ட செய்யறேன், நான் உன்னை தண்டிக்கிறேன், இவனை காப்பாத்துறேன், இவனை ரட்சிக்கிறேன்னு சொல்லி இந்த உலகத்துல நீ ஒரு கேம் ஆடிட்டு இருக்க. இந்த கேம் ஆடிட்டு நைட் ஆனா போய் பிரம்மம் ஆயிடுற, பகலானா கேம் ஆடுற. அப்ப இந்த பிரம்மமே எதுல குடிக்கொண்டு இருக்குன்னா மாயையில தான் குடிக்கொண்டு இருக்குன்னு சொல்றாரு. அப்ப நீ என்ன பண்ணணும்? இப்ப மாயையா நீ இருக்கணுமா, பிரம்மமா இருக்கணுமா?
பிரம்மத்தை நோக்கி தான் ஐயா நம்ம போகணும், இறைவன் அடையணும்.
சரி, பிரம்மத்தை நோக்கி நீ போனோம்னா கூட பிரம்மம் தான் நைட் ஆயிடுறிய.
ஆமாங்க ஐயா. ஆனாலும் நம்ம
அப்ப நீ பிரம்மமாவே இரு.
அப்படியே நம்ம தூங்கிக்கிட்டே இருக்க முடியாது, எந்த செயலும் செய்யாமல் இருக்க முடியாது.
அப்ப அதுவும் பொய் தானே, தூக்கமும் பொய் தானே.
அப்போ பிரம்மமும் போய்
ஆமா, பிரம்மமும் பொய் தான்.
பிரம்மமும் போய் தான்.
அதுதான் பிரம்ம யாகம்ன்றாரு. அது ஒரு பிரம்மடான்றாரு. தூங்கி எழுந்திரிச்சா என்ன தெரியுது? அடைச்சி எவ்வளவு நேரம் நம்ம கண்டதெல்லாம் கனவா, ஒரு பிரம்மையா அப்படின்றல, அதுதான் பிரம்மம்.
கனவு அப்படின்ட்டு.
அப்ப நிஜம் எதுனா